மகிழ்வித்த மகள் பெண்களால் பெண்களுக்காக பெண்களை உருவாக்கிய தளம் மகிழ்வித்த மகள் குழுவிலிருந்து இந்த மாதிரி யாருக்கும் பேசுகிறோம் நம்ம. ஸோ டெய்லியுமே வீடியோ பார்த்தால் வருமானத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பில் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து சேமிப்பு அப்படிங்கிறத சேமிப்பு அப்படிங்கிற ஒரு நாணயத்தோட இன்னொரு பக்கம் நிறைய இருக்குது. அது என்னென்னா, நம்ம சேமிக்கணும் அப்படிங்கிறது வந்து பணத்தை கொண்டு போய் நம்மளுடைய வருமானத்துலேருந்து ஒரு பகுதியை கொண்டு போய் சேமிக்கிறது மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய சேமிப்பு அப்படிங்கிற பயணம் கிடையவே கிடையாது. அந்த சேமிப்பு பயணத்தை நம்ம நல்ல விதமாக ஆரம்பிப்போம். அந்த ஆர்வத்தின் அடிப்படையில் ஆரம்பித்தா கூட அந்த பயணத்தை தொடர்ச்சியாக பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மக்கிட்ட வருமானம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகணும். நம்முடைய வருமானத்தை அதிகமாக்கிறதுக்கு நிறைய முயற்சிகள் எடுக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த முயற்சிகள் பற்றின சீரிஸ் தான் நம்ம இனிமேல் பார்க்க போகிறோம். ஸோ அடுத்து வரப்போகிற அடுத்த 10 டேஸ் ஆக்சுவலாக இது எதுக்காக அப்படின்னா, இந்த சீரிஸ் உங்களுக்கு எதுக்காகனா Valentine's Day. So Valentine's Day என்ன February 14 சொல்லுவோம். ஸோ அப்போ என்ன அந்த டேக்குள்ளே உங்களுக்கு ஒரு தெளிவு வரணுன்றதுக்காக. ஸோ எதுக்காக இவ்வளோ பெரிய சீரிஸாக நீங்கள் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு ரொம்ப வேல்யூபிளான கோர்ஸ். ஏன்னா வந்து இது வந்து இந்த சீரிஸ் வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்குள்ள என்ன திறமை இருக்குன்னு எனக்கு தெரியாமல் இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறீங்க இல்லையா? ஸோ அதை தாண்டி உங்களுக்குள்ள என்ன இருக்குது அப்படிங்கிறத தேடுறதுக்கான ஒரு தேடலாக இந்த பயணம் இருக்குது. இந்த வீடியோஸ் நீங்கள் பார்க்க பார்க்க இன்னிலேருந்து நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோஸுமே உங்களுடைய வாழ்க்கையில் ஓகே நம்ம வந்து ஒரு வெற்றிகரமாக அடுத்த நிலைமைக்கு நான் போகணும். நான் வீட்டுக்குள்ளே தான் இருக்கேன், வீட்டுக்குள்ளே இருந்தால் கூட என் வாழ்க்கையில் ஏதோ ஒரு வருமானத்தை என்னால் ஈட்ட முடியும், ஒரு 100 ரூபாயோ இல்லை 50 ரூபாயோ சம்பாதிக்க முடியுங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவலில் உங்களுக்கு கொடுக்கணுன்றதுக்கான பயணம் தான் இந்த வீடியோ. இன்னையிலிருந்து தொடர்ச்சி ஆரம்பிக்க போகிற பயணம். சரியா? ஓகே. ஸோ இன்னைக்கு பயணத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறதுக்காக நிறைய விஷயம் வச்சிருக்கேன். ஸோ அதில் ஃபஸ்ட்டு விஷயமா நான் ப்ரௌடாக சொல்கிறது என்ன அப்படின்னா, ஓகே வீட்டில் இருந்து சம்பாதிக்க முடியுமானா கண்டிப்பாக முடியும். ஸோ அதுக்கு ஃபஸ்ட் எக்ஸாம்பிள் நான் தான். ஏன் அப்படின்னா நான் உங்களுக்கு ஆக்சுவலாக இப்போ ரீசெண்டாக நான் நிறைய விஷயங்கள் நிறைய பிஸ்னஸ் பண்ணியிருக்கலாம். பட் இப்போ ரீசெண்டாக லாஸ்ட் அப்கமிங் ஒரு லாஸ்ட் ஒரு 1 or 2 வீக்ஸ்க்கு முன்னாடி என்ன பண்ணால் ஒரு ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் பண்ணிட்டு இருந்த ஒரு பெரிய கண்டென்ட் ரைட்டிங் ஜாப் எனக்கு திரும்ப கிடச்சிது. ஸோ கண்டென்ட் ரைட்டிங் ஜாப் அப்படிங்கிறது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து தீசஸ் எழுதி கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த கண்டென்ட் ரைட்டிங் ஜாப் ரீசெண்டாக நான் பண்ணி ஒரு 6 டிஜிட் சேலரியில் எனக்கு வந்து ஒரு இன்கம் கிடச்சிது. ஏன்னா நான் என்னோட பிஸ்னஸ் கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸில் இருக்கும்போது எனக்கு அந்த மணி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ எனக்கு வந்து அதை ரொம்ப ரொம்ப அதை பர்சனல் யூஸ்க்கு நான் யூஸ் பண்ணிக்காட்டி கூட பட் என்னோட பிஸ்னஸுக்கு அதை நான் யூஸ் பண்ணிட்டேன். பட் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் 6 டிஜிட் சேலரி நான் வாங்குறேன். அதுவும் என்னுடைய ஒரு 10 நாள் பயணத்துக்கான வெளிப்பாடாக கிடச்சிது. அப்படிங்கிறப்போ கண்டென்ட் ரைட்டிங் ஸ்கில் எனக்கு இருக்குது அப்படிங்கிறதையே நான் மறந்துட்டேன். ஸோ அப்போ என்ன நான் எனக்குள்ளே என்ன திறமை இருந்ததுன்னே நான் மறந்துட்டு எனக்கு கடவுள் கொடுத்த வழி அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏதோ ஒரு பாதையில் நான் போயிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக ஓகே சொல்லுவாங்க இல்லையா, நான் வந்து ஏதோ ஒரு வழி கிடச்சது அந்த வழியில் போயிட்டு இருக்கோம், அதில் பெஸ்ட்டாக இருக்கணுன்றதுல மட்டும் தான் நான் ஃபோக்கஸ்டாக இருந்தது. நமக்குள்ளே என்ன திறமைகள் இருக்குது அப்படிங்கிறத நின்று யோசிக்காமல் போயிட்டோமே அப்படின்னு நினச்சிட்டு நான் நிறைய வருத்தப்பட்டிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் எனக்காக வச்சிருக்கலாம், ஒரு ஆன்லைன் ஜாப் வேணும், வீடியோ பார்த்தா வருமானம் கிடைக்கணும், இல்லைன்னா வந்து ஜஸ்ட் சும்மா உட்காந்தோடனே நமக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் அமௌண்ட் கிடைக்கணும், இப்படியே நம்மளோட மைண்ட் செட்டை வந்து நிறைய நிறைய ஆன்லைன் நிறுவனங்கள் பதிவு வச்சுட்டு போயிட்டாங்க. பட் அது இருந்தாலும் மகிழ்வித்த மகள் டீமும் அதை இவ்வளவு நாள் அதை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருந்திருக்கு. <clears throat> நிறைய ஆன்லைன் நிறுவனங்களில் ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் இன்கம் அப்படிங்கிறது பணம் செலுத்தி அது மூலமாக ஒரு வருமானம் வருது அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக நம்மளுடைய திறமையின் அடிப்படையும் லட்சத்தில் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற பயணத்தை எனக்கு இந்த 2025ஓட பிகினிங் டேஸ் ஜான்வரி 1லேருந்து ஜான்வரி 20க்குள்ளே இந்த பயணத்தை எனக்கு கடவுள் சொல்லி கொடுத்துருக்காரு அப்படிங்கிறப்போ ஞாபகப்படுத்திருக்காரு. நான் போயிட்டு இருந்த ஒரு ஜேர்னியில் ஓகே இது ஒரு டிஃப்ரெண்ட் ஜேர்னி, வித்தின் 1 வீக் 20 டேஸில் நம்மளால் ஒரு 6 டிஜிட் சேலரி வாங்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக ஏன் நம்ம டீம் மெம்பர்ஸால் வாங்க முடியாது அப்படிங்கிறத யோசிச்சதுக்கான பயணம் தான் இன்னைக்கு வீடியோ. அப்போ என்னன்னா வீட்டில் இருந்த மாதிரியே 1 லட்சம் சம்பாதிக்கிறதுன்னு அவ்வளோ கஷ்டமா அப்படின்னு நான் சர்ச் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக இல்லை அப்படிங்கிற பதில் தான் யூடியூப் சொன்னுச்சு. ஸோ யூடியூப் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஸோ யூடியூப்ல எல்லாரும் லட்சத்தில் சம்பாதிக்கிறாங்க, யூடியூப்ல வீடியோ போடுறாங்க, யூடியூப்ல என்ன பண்ணுறாங்க, ஒரு கார் வாங்குறேன்னு சொல்கிறாங்க, வீடு வாங்குறேன்னு சொல்கிறாங்க, இல்லை அது வாங்கின இது வாங்கினா யூடியூப்ல அவ்வளோ வியூஸ் வந்து எல்லாருக்கும் தெரியும், கண்ணு முன்னாடி தெரியும் யூடியூப்லேருந்து வருமானம் வருதுங்கிற விஷயம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நம்ம அதுக்கான முயற்சி இருக்குன்னா ஓகே நமக்கு என்ன வியூஸ் வர போகிறாங்களா, நமக்கு என்ன வர போகிறாங்க. ஒரு சாதாரண ஒரு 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 கிராமத்தில் இருக்கிற ஒரு வயசான பாட்டி ஒரு வீடியோ போடுறாங்க, அதுக்கு எப்படி 1000 வியூஸ் வருது, 1000 வியூஸ் இல்லை 1 lakh views வருது. அப்போ என்ன ஆகும், ஒரு சாமானியப்பட்ட ஒருத்தர் இல்லை ஓகே வயசான பாட்டி அவங்களுக்கு என்ன தெரியும் சோஷியல் மீடியா பற்றி, ஓகேவா? ஆனால் அவங்க அதை கற்றுக்கிட்டு அதில் ஒரு ஆர்வத்தில் தொடர்ந்து முயற்சி பண்ணுறாங்க. தினமும் காலையில் ஒரு வீடியோ, ஈவினிங் ஒரு வீடியோன்னு போட்டுகிட்டே இருக்காங்க. ஆட்டோமேட்டிக்காக அது ஒரே நாள் வந்திருக்கணும், ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு கிடைக்கும். பட் அதை ஷார்ட்டாக பண்ணுறதுக்கு இப்போ நிறைய பேர் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. ஓகே, அது என்னெல்லாம் ட்ரிக்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணால் நீங்கள் 1000 சப்ஸ்கிரைப் ஈஸியாக கொண்டு வரலாம், எப்படி வந்து நீங்கள் கொண்டு வரலாம், இது எல்லாத்தையும் பயணமாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதையும் தாண்டி இப்போ யூடியூப்ல பார்த்தீங்கன்னா <clears throat> நம்ம குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க எல்லாருமே ஃபோன் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ ஃபோன் பார்க்குறாங்கன்னு என்ன சொல்கிறோம், ஒரு வீடியோ போட்டு விட்டு நம்ம பார்க்குறோம். அந்த வீடியோஸை உங்கள் குழந்தை டெய்லியும் சாப்பிடும்போது பார்க்குது, டெய்லியும் தூங்கும்போது கதை கேட்குது. இப்படி ஒன் பை பார்க்கணும், ஏன் உங்கள் குழந்தை யாரோ ஒருத்தரோட யூடியூப் சேனல் பார்க்கணும்? அப்போது அந்த யூடியூப் வீடியோவை உங்களால் மேக் பண்ண முடியாதா? ஏ அனிமேஷன் வீடியோ நீங்கள் என்ன பண்ணலாம், பண்ணி போடலாம். அதே மாதிரி என்ன பண்ணலாம், நிறைய ரைம்ஸ் இருக்குல்ல, ரைம்ஸு, கலர்ஸு, கலரிங் போடுற மாதிரி ஏ ஃபார் ஆப்பிள் சொல்கிறாங்களே அதே மாதிரி ஏதாவது ரைம்ஸ் மாதிரி போடலாம். நம்ம அதுக்கெல்லாம் பாட்டு பாடணும் மேடம். இது எல்லாத்துக்குமே இப்போ நிறைய ஃபீச்சர்ஸ் வந்துருச்சு. ஒரு ஜஸ்ட் சாட் ஜிபிடின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சாட் ஜிபிடி யூஸ் பண்ணால் ஒரு கதையே உங்களுக்கு எழுத்தல கூட எனக்கு கிட்ஸுக்கான ஸ்டோரி வேணும், ஒரு நரியும் ஒரு காக்காவும் இருக்கிற மாதிரி ஸ்டோரி வேணும், நீங்கள் ஜஸ்ட் அந்த கேரக்டரோட நேம் மட்டும் சொல்ல போதும், என்னென்ன அனிமல்ஸ் வரணும்னு மட்டும் நீங்கள் சொன்னால் போதும், இவங்க 2 பேரும் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டோரி கொடு அப்படின்னு சொன்னால் போதும், ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஸ்டோரி எழுதி கொடுக்குது. அந்த ஸ்டோரி எழுதினா மட்டும் போதாது, அந்த ஸ்டோரிக்கு ஒரு பிக்சர் வேணுமே, இந்த சீனுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு பிக்சர் கொடுங்க கூட ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து ஏஐ பிக்சர்ஸ் கொடுக்குது. அப்போ என்ன அதை வச்சு வீடியோ மேக் பண்ணுறதுக்கு இந்த டெக்ஸ்ட்லேருந்து வீடியோ மாற்றுறதுக்கும் ஆட்டோமேட்டிக்காக ஆப்ஸ் இருக்குது. இது எல்லாமே இப்போ யூடியூப்ல கிடைக்குது. இப்போ வந்து ஏஐ அனிமேஷன் சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாத்தையும் என்ன பண்ணணும், ஜஸ்ட் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஜஸ்ட் ஏ ஃபார் ஆப்லேருந்து ஏன் உங்கள் குழந்தைக்கு டெய்லியுமே ஒரு ஸ்டோரி சொல்கிறீங்க அப்படின்னா, நான் டெய்லியுமே இப்போ ஆறாக்கலாம் டெய்லியுமே நைட் வந்து தூங்கும்போது கதை சொல்லிட்டு அவங்களை தூங்க வைப்பேன். அப்போ வந்து நான் ஒரு லிமிட் நம்மளோட மைண்டில் ஒரு சில கதைகள் இருக்கும். அப்புறம் நாங்கள் அந்த கதைக்கு நம்ம வந்து ஒரு நிறைய கேரக்டர்ஸ்லாம் ஆட் பண்ணி புதுசாக ஒரு புது ஸ்டோரி கொண்டுடும். ஒரு சர்டன் ஸ்டேஜில் போரிங்காக இருக்குது, புதுசாக ஏதாவது சொல்லலாம்னு சொல்லும்போது நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளே கொண்டு போய் யூடியூப்ல சர்ச் பண்ணுறோம் ஒரு புதுசாக ஸ்டோரி இருக்கணும். அப்போ நாங்கள் நம்ம கிரியேட்டிவாக யோசிச்சு ஒரு ஸ்டோரி போடுறோம்னா கண்டிப்பாக வந்து நல்லா வரும். அதே மாதிரி ஒரு காம்படிஷனுக்கு பசங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா அவங்க எதாவது பண்ணுறாங்க. அப்போ நாங்கள் கிட்ஸ் ரிலேட்டடாக என்ன பண்ணால் ஒரு வீடியோ போடுறீங்க, ஒரு நிறைய பசங்க உங்கள் குழந்தை என்ன வீடியோஸ்லாம் பார்க்குறாங்க அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் மேக் பண்ணி உங்களோட சேனலில் நீங்கள் போஸ்ட் பண்ணிங்கன்னா ஜென்ரலாக அதில் சில டேக் மெசேஜஸ், சில ரிசர்ச், அதாவது எஸ்ஓஇன்னு சொல்லுவாங்க, சர்ச் ஆப்டிமைசேஷன் இன்ஜின் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளே என்ன பண்ணிக்கலாம், நம்மளோட யூடியூப் சேனலில் அது ஏ அனிமேஷன். ஸோ இதெல்லாம் நம்ம டீமில் என்ன ஒரு 1 வீக் கேம்ப் கொடுக்க போகிறோம். ஸோ 1 வீக் கேம்ப்னா ஒரு வாரம், அதாவது நீங்கள் வந்து குழந்தைங்களோட அனிமேஷன் வீடியோ மேக் பண்ணுற வீடியோஸ் நான் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு 7 நாள் கிளாஸஸ் கொடுப்பாங்க. 7 நாள் கிளாஸஸ் அப்படிங்கிறதுனா உங்களுக்கு வந்து அல்டர்னேட்டிவ் டேஸ் வரும். அதாவது ஒரு நாள் நம்ம சொல்லிக் கொடுப்போம், ஒரு நாள் தியரி கிளாஸ், ஒரு நாள் நீங்கள் ப்ராக்டிகல் பண்ணணும். அதாவது உங்கள் சேனலில் ஒரு வீடியோ நீங்கள் மேக் பண்ணணும். அடுத்து செகண்ட் டே சொல்லிக் கொடுக்குற மாதிரி பேஸ் பண்ணி அடுத்த வீடியோ. அப்போ நாங்கள் 7 + 7 14 டேஸ் கிளாஸஸ் இருக்கும். அப்போ என்ன ஆகும், அந்த அனிமேஷன் வீடியோஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் நீங்கள் போஸ்ட் பண்ணி எப்படி டேக் மெசேஜ் போடணும் எல்லாமே உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். அது எல்லாமே ஒரு ஃபர்ஸ்ட் இது வந்து சீரிஸ். இப்போ இது மேம் இது எனக்கு பிடிக்கல மேம், எனக்கு வந்து நான் கிச்சன் ரிலேட்டாக பண்ணணும்னு நினைக்கிறேன், இல்லைனா நான் வந்து வேறு மாதிரி இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி நான் பண்ண நினைக்கிறேன். எனக்கு கவிதை எழுத தெரியும், கவிதை மூலமாக நான் வந்து எனக்கு வந்து திறமை இருக்குது, கவிதையோ ஒரு கதையோ ஒரு சின்ன நாவல் நான் எழுதுறேன், அந்த நாவலை கொண்டு போய் நான் போடணும்னு நினைக்கிறேன். பட் எனக்கு தான் அந்த குரல் வந்து சரியாக இருக்காது, என்னோட குரலில் சொல்ல முடியாது, பட் நான் அதான் மியூசிக் போட்டு அந்த கதையை சொல்லாமல் நினைக்கிறேன். அப்போ அதுக்கு உங்களுக்கு ஒரு சீரிஸ் சொல்லிக் கொடுப்போம். அப்போ என்னங்க, இதே மாதிரி யூடியூப்ல நீங்கள் நின்று ஜெயிக்கணும்னு சொன்னால் கூட மகிழ்வித்த மகள் டீம் உங்களுக்காக சொல்லும். ஏன்னா ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் அவ்வளவு விஷயங்கள் கொட்டி கிடக்கும். உங்களுக்கு என்ன வேணும் எப்படி வேணும்னு நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அது மூலமாக நீங்கள் போனாலே நீங்கள் என்ன பண்ணலாம், தாராளமாக அந்த ட்ராக்ல ஜெயிக்கலாம். அப்போ இன்றைக்கி போயிட்டு நாளைக்கே எனக்கு 1 லட்சம் வேணும் அப்படிங்கிறத ஜஸ்ட் அட்லீஸ்ட் ஒரு மாதமாக நம்ம கடுமையான முயற்சி எடுக்கணும். ஒரு மாதத்தில் நான் சொல்ல 30 நாள் நீங்கள் இருக்குன்னா காலையில் மொத்தம் ஒரு நாளைக்கு 3 வேளை எப்படி சாப்பிட்றீங்களோ அது மாதிரி 3 முறை நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க. 30 நாள் அப்படின்னா 90 முறை நீங்கள் முயற்சி பண்ணிருப்பீங்க. அப்போ 90 முறை முயற்சி பண்ணும்போது 91வது முறை உங்களுக்கு மிகப்பெரிய பாடத்தோட சேர்ந்த ஒரு பெரிய படிப்பினை கிடச்சிருக்கும். படிப்பினா எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவாங்க இங்கிலீஷில். அப்போ என்னாகும், அந்த அனுபவத்தின் அடிப்படையில் நீங்கள் போடுற அந்த 91வது செயல்பாடு மிகப்பெரிய அளவில் எல்லாரோடைய மனசுலையும் போய் போயிருக்கும். அப்போ 90 முறை நீங்கள் முயற்சி பண்ணி 91வது முறை பண்ணும்போது ஒரு மிகப்பெரிய வெற்றியை நீங்களே அந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. அப்போ 92, 93, 100வது முறை நீங்கள் முயற்சி பண்ணும்போது 100வது முறை மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய நீங்கள் என்ன ஆசைப்பட்டீங்களோ அது கிடைக்கும். அந்த 100 தடவை நீங்கள் முயற்சி பண்ணுறதுக்கும் தயாராக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னாலும், தொடர்ச்சியாக நான் முயற்சி பண்ணி ஏதோ ஒரு விஷயத்தை நான் சாதிக்க நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் கூட கண்டிப்பாக உங்களோட சேனல் மானிட்டைசேஷன் ஆகி அதுலேருந்து ஒரு இன்கம் கிடைக்கலாம். இது நான் பேசிக்காக சொல்கிறது. மேம் இதெல்லாம் எனக்கு அதில் தெரியாது மேம், எனக்கு யூடியூப்ல வேறு போடணும்னு அவசியமே எனக்கு தெரியாது, நான் வந்து சின்ன சின்ன டிராயிங் புக்ஸ் மாதிரி நான் போடுறேன்னா, இப்போ நம்ம டீமில் அமேசான் ரிலேட்டட் ப்ராஜெக்ட்ஸ் நிறைய வச்சிருக்கோம். ஸோ அமேசான் ரிலேட்டட் ப்ராஜெக்ட்ல basic level advance level courses இருக்குது. அமேசான்னா இப்போ அமேசானில் ஒரு புக்கு உங்கள் குழந்தைங்களுக்காக வாங்குறீங்க, ஏபிசிடி புக்கு வாங்குறீங்க, இல்லைனா ஒரு ஜுடோக்கு புக்காக இருக்கலாம், ஒரு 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 ஒவ்வொரு டெக்ஸ்ட் புக் நம்ம குட்டி குழந்தைங்களுக்கு வாங்குறோம் இல்லையா, அந்த புக்ஸ் எல்லாமே நீங்களே டிசைன் பண்ணி கொடுக்கலாம். ஸோ அமேசானுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அமேசான் கேடிபின்னு சொல்லுவாங்க. அமேசான் கேடிபி மூலமாக என்னென்ன ஏர்ன் பண்ணால் நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி அவ்வளோ கிடைக்கும் உங்களுக்கு. லேக்ஸில் ஏர்ன் பண்ணுறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அமேசான் கேடிபி தானே பேசிக் நாலேஜ் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டோம்னா எப்படி நீங்கள் ஒரு டைரி போடுறதுல இருந்து ஒவ்வொரு விஷயமும் எப்படின்னு நாங்கள் ஒவ்வொரு வாரமும் ஒரு ஒரு செஷன் சொல்லி கொடுப்போம். ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு புக்ஸ்லாம் எப்படி மேக் பண்ணணும், புக்கோட கவர் முதற்கொண்டு நம்ம தான் ஃப்ரேம் பண்ணணும். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, பப்ளிஷ் பண்ணுறதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. பிரிண்ட் அவுட் எடுக்கிறது, பைண்டிங் பண்ணுறது, கஸ்டமரோட வீட்டில் கொண்டு போய் கேட்குற மாதிரி கொண்டு எல்லா வேலையும் அமேசான் பார்த்துக்கும். அப்போ என்ன ஆகும், ஒரு பொருள் 100 ரூபாய்க்கு நீங்கள் விற்கிறீங்கன்னா அதில் 60% தான் நமக்கு வரும், 40% அவங்க வந்து எடுத்துப்பாங்க. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் இருந்து டிசைன் மட்டும் பண்ணி கொடுத்துட்டு ஒரே ஒரு டைம் டிசைன் பண்ணி கொடுத்தா போதும். அந்த புக்கை ஒவ்வொரு டைம் வாங்கும்போதுமே உங்களுக்கு ஒரு இன்கம் கிடைக்கும். இது வந்து சைடு ஹசில் இன்கம்னு சொல்லுவாங்க. அதுனா உங்களுடைய பார்ட் டைம் இன்கம். இது நீங்கள் தூங்கிட்டு அந்த ஒரு தடவை வேலை செஞ்சால் போதும், ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், அது நீங்கள் மார்க்கெட்டிங் ஒர்க் மட்டும் பார்த்துட்டு இருந்தால் போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இன்கம் வந்துட்டே இருக்கும். யூடியூப்ல இதே மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. கண்டென்ட் ரைட்டிங் ஒர்க்கில் இருந்து நீங்கள் ஓனாக எழுதுறதுலேருந்து அதுக்கப்புறம் ஜஸ்ட் ஒரு வீடியோ மேக்கிங்காக இருக்கட்டும், என்னென்ன விஷயங்கள் இருக்கோ எல்லாமே இருக்குது. ஆனால் அதுக்கு கற்றுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஒரு படி எடுத்து வைக்கணும். இது எல்லாமே நான் வீட்டுக்குள்ள தான் இருப்பேன், வீட்டு வாசப்படி தாண்டி வெளில போக மாட்டேன்னு சொல்கிறவங்களுக்கான பயணம் இது.
ஓகே, நான் கொஞ்சம் அடுத்த ஸ்டெப், ஓகே நான் பக்கத்து வீட்டுக்கு கூட போய் வேலை செய்ய முடியும் என்னால் அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கு அடுத்த லெவலில் என்ன பண்ணுவோம் நம்ம டீம் வந்து ஓகே நீங்கள் வந்து அந்த ஆரி ஒர்க்கா கிளாஸாக இருக்கலாம், இல்லைனா வந்து நம்ம டீமில் வந்து மெஹந்தி கிளாஸஸ் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து நிறைய என்னென்ன விஷயங்கள் பக்கத்தில் உள்ள மெம்பர்ஸ் இருக்காங்களே அவங்க நம்மளை சுற்றி உள்ளவங்களுக்காக அந்த சர்வீஸை நீங்கள் பயன்படுத்தும் போது கண்டிப்பாக இதில் வந்து இது எல்லாமே கற்றுக்கிட்டாலும் சரி, பக்கத்தில் இருந்து ஒரு கிளாஸஸ் ஒரு ஒரு மெம்பர்ஸ் நாங்கள் அப்ரோச் பண்ணோம்னா அந்த மார்க்கெட்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிய மாட்டேங்குது. அந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி பற்றின கிளாஸஸ் உங்களுக்கு வந்து பேசிக் லெவல் அட்வான்ஸ் லெவல்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா கிளாஸ் இருக்கும். அப்போ என்னாகும், இது வந்து உங்களை நீங்கள் டிஜிட்டலாக ப்ரொமோட் பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு அடுத்த லெவலில் நீங்கள் முன்னாடி போக முடியும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஆன்லைனில் கொட்டு கிடக்குது. நான் இவ்வளோ விஷயம் சொல்லும்போது ஓகே இவ்வளோ வேலை வாய்ப்புகள் இருக்கா? கண்டிப்பாக இருக்குது. ஒரு ரீசெல்லிங் பிஸ்னஸ் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா விட இப்போ நார்மலாக நான் ரீசெல்லிங் பண்ணிட்டு இருக்கேன் மேடம் நீங்கள் சொல்கிறீங்களா, இங்கே எத்தனை பேர் ரீசெல்லிங் பிஸ்னஸ் பண்ணுறீங்க? ஆனால் ரீசெல்லிங் பண்ணியே 1 லேக்குக்கு மேலே சம்பாதிக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க? ஏன் நம்ம இன்னும் 100 ரூபாயில சம்பாதிச்சிட்டு இருக்கோம், இல்லை ஒரு ட்ரெஸ்ஸுக்கு 20 ரூபா 30 ரூபான்னு சம்பாதிச்சிட்டு இருக்கோம்? ஒரே ஒரு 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 ட்ரெஸ்ஸை சேல் பண்ணால் 20 ரூபா கிடைக்கும் லாபம் வைக்கிறீங்க, 25 ருபீஸ் வைக்கிறோம். ஸோ இப்படி பண்ணாமல் அப்போ என்ன பண்ணலாம், நீங்கள் 100 ரூபா மார்ஜின் வச்சு ஒரு பொருளை விற்கலாமே, அப்போ என்ன இன்னும் அதிகமாக நம்ம லாபம் எடுக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அஃபிலியேட் மார்க்கெட்டிங்னு ஒரு கோர்ஸ் நம்ம டீம் சொல்லிக் கொடுக்க போகிறோம். அஃபிலியேட் மார்க்கெட்னா அமேசானோட ப்ராடக்டாக இருக்கலாம், அமேசானோட அவங்களே அமௌண்ட் போட்டிருப்பாங்க. நீங்கள் அந்த அமௌண்ட்டில் வந்து ஒரு 100 ரூபா ஒரு 300 ரூபா அப்படின்னு இருந்தால் கூட ஒரு ட்ரெஸ் இருக்குது, ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வேலண்டைன்ஸ் டேனா வேலண்டைன்ஸ் டேக்கு எவ்வளோ கிஃப்ட்ஸ் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம், அதை நீங்கள் உங்களோட ஸ்டேட்டஸில் நீங்கள் என்ன பண்ணுற வைக்கிறீங்கன்னா இந்த இது ரொம்ப அழகாக இருக்குது நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அமேசான் அஃபிலியேட்டட் மார்க்கெட்டிங் நீங்கள் பண்ணால் ஒரே ஒரு பொருளில் வந்து மினிமம் 10% வரைக்கும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அப்போ என்ன ஆகும், ஜஸ்ட் உங்களோட லிங்க் மூலமாக அவங்க வாங்குறாங்க, அவ்வளோதான், மற்றபடி எதுவுமே கிடையாது. நீங்கள் ஜஸ்ட் லிங்க் ஷேர் பண்ணுறீங்க, அந்த லிங்க் மூலமாக அவங்க வாங்குறாங்க. இந்த பொருள் நல்லா இருக்குது, உங்க குழந்தை வந்து ஃபிஃப்த் படிக்கிறாங்களா, இந்த புக்கு வாங்கி கூட ப்ராக்டிஸ் பண்ண சொல்லுன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், ஒன்று ஒன்றா நீங்கள் அந்த புக்ஸை சஜஸ்ட் பண்ணியோ இல்லை ஏதோ ஒன்று பண்ணும்போது நீங்கள் யூஸ் பண்ண ஒரு பொருளாக இருக்கலாம், இல்லை நீங்கள் யாரோ உங்கள் ஃப்ரெண்டு மூலமாக சொன்னா இருக்கலாம், இது நல்லா இருக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க யாராவது நீங்கள் சஜஸ்ட் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு ஒரு இன்கம் கிடைக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் ரீசெல்லிங் பிஸ்னஸ் பண்ணுற பசங்க எல்லாருமே என்ன பண்ணலாம்னா ட்ரெஸ்ஸஸ்லேருந்து எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணலாம், அஃபிலியேட் மார்க்கெட்டிங் பிஸ்னஸை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அமேசான், அதுக்கப்புறம் ஃப்ளிப்கார்ட் இருக்குது, நிறைய ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. அதிலலாம் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய விதமான இன்கம் கிடைக்க போகுது. ஓகே, இது வந்து அஃபிலியேட் மார்க்கெட்டிங் தான். இது மட்டும் இல்லாமல் நம்ம டீமில் நிறைய நிறைய விஷயங்கள் நாங்கள் சொல்ல போகிறோம். ஏன்னா இதெல்லாம் வந்து பேசிக் லெவலில் ஓகே வந்து அஃபிலியேட் இன்கம்ங்கிறதா இருக்கலாம், இல்லை நம்ம எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு புக் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு அந்த அளவுக்குலாம் எனக்கு தெரியாது, யாரும் என்கிட்ட கஸ்டமர் வாங்க மாட்டாங்கன்னா நீங்கள் இ புக்ஸ் படிக்கலாம். ஏன்னா புக்கு படிக்கிற மக்கள் இப்போ எவ்வளோ பேர் வந்துட்டாங்க. அப்போது ஒரு புக்கு ஒரு டிப்ஸ் போடுறதுக்கு நீங்கள் சாதாரணமாக என்ன பண்ணுறோம், ரோட்டில் நம்ம போய் ஒரு புக் வாங்குறோன்னா அந்த புக்கில் எவ்வளோ கருத்துக்கள் இருக்குது. சின்னதாக ஒரு கட்டுரை புக்கோ இல்லைனா ஒரு சமையல் குறிப்பு புக்கு எடுத்தால் எத்தனை டிப்ஸ் இருக்குது. அதே மாதிரி டிப்ஸை நீங்கள் டைப் பண்ணி இ புக்காக நீங்கள் என்ன பண்ணலாம், அமேசானில் கொடுத்தா இ புக்கை படிக்கிறவங்களே இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அமேசான் கிண்டில் இ புக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் நாங்கள் அவ்வளோ பேர் படிக்கிறதுக்கு காத்துட்ருக்காங்க. அதை தாண்டி ஓகே இல்லை நான் கொஞ்சம் கொஞ்சம் நான் படிச்சிட்டேன், இந்த மாதிரி வேலை செய்யறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது, நான் படிச்சதுக்கு ரிலேட்டாக நான் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறேன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய ஸ்கில்லை டெவலப் பண்ணுறது. இப்போ கம்ப்யூட்டர் கோர்ஸாக இருக்கலாம், இப்போ ஸ்போக்கன் இங்கிலீஷ் கோர்ஸ்லாம் சர்டிஃபைட் கோர்ஸை நீங்கள் கொடுக்கலாம். இப்போ நம்ம டீம்லேருந்து நீங்கள் கற்றுக்கிட்டு என்ன பண்ணலாம், இப்போ கம்ப்யூட்டர் கோர்ஸ் கொடுக்க போகிறாங்க, அதுக்கப்புறம் வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ் கோர்ஸ்லேருந்து அதுக்கப்புறம் ஒவ்வொரு கோர்ஸும் ஒவ்வொரு ஒரு நாள் எல்லாமே டீச்சர் ட்ரைனிங் கோர்ஸ்னு சொல்லுவாங்க. டீச்சர் ட்ரைனிங்னா ஒரு டீச்சரை டெவலப் பண்ணுறதுக்கான வேலை. அப்போ நீங்கள் டீச்சர் ஆகிட்டீங்கன்னா நாங்கள் பக்கத்தில் உள்ளவங்களுக்காக சொல்லி கொடுப்பீங்களா, கேலிகிராஃப்லேருந்து ஒவ்வொரு லெவலும் ஓகேங்களா அடுத்தடுத்த நிலைமை கொண்டு போகிறதுக்கான எல்லா விதமான முயற்சிகளையுமே மகிழ்வித்த மகிழ் டீம் எடுக்காது. ஆனால் நாங்கள் அதில் நம்ம பயன்படுத்திக்கிறதுக்கு தயாராக இருக்கணும் இல்லையா?
எத்தனை விதமான வாய்ப்புகள் கிடைச்சாலுமே அதில் உள்ள நிறை குறைகளை உட்காந்து தேடிட்டே இல்லாமல், ஓகே இந்த இடத்துல எனக்கு இந்த வாய்ப்பை கடவுள் கொடுத்துருக்காருன்னா இதுலேருந்து நான் ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுக்கணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் யோசிக்க ஆரம்பிங்க. உங்களுக்கான தேடல்களை உங்களுடைய ஃபோனே உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய தேடல்கள் மட்டும்தான் உங்களுடைய வெற்றியை கொடுக்கும். உங்களுக்கு என்ன வேணும்னு யோசிங்க. அதுக்கேற்ற மாதிரி பயணத்தை நீங்கள் மகிழ்வித்து மகிழ் மூலமாக நீங்கள் எடுத்துகிட்டு முன்னாடி போய் நீங்கள் ஜெயிக்க ஆரம்பிக்கலாம். இங்கே இந்த ஒரு வருஷத்துக்குள்ள நம்ம என்ன பண்ணோம், ஒரு 1 lakh earn பண்ணணும், 6 டிஜிட் சேலரி வாங்கணுங்கிற எண்ணத்தை மட்டும் மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. அதுக்கான நிறைய வழிமுறைகள் இருக்குது. எல்லாத்தையும் முயற்சி பண்ணி ஏதோ ஒவ்வொரு நாளும் ஒரு பர்சன்டேஜாவது உங்களை உயர்த்திக்க முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய திறமைகளை வந்து அடுத்த லெவல் கொண்டு போகிறதுக்குன்னா, இல்லை இதே இடத்துல நான் உட்காந்து புலம்பிட்டு மட்டும் தான் இருப்பேன் அப்படின்னா, புலம்புறது அப்படிங்கிறதுக்கான காரணங்கள் இன்னைக்கு ஒன்று கிடைக்கும், நாளைக்கு இன்னொரு புலம்புறதுக்கு இன்னொரு காரணம் கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரணங்கள் கிடைக்குமே தவிர நீங்கள் அதுலேருந்து வெளியில் வரதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ மேலே வரணும்னு நினச்சா புலம்புறதை நிப்பாட்டிட்டு இன்னைக்கு செயலில் இறங்க ஆரம்பிக்கணும். உங்களுக்கு என்ன வேணுமோ அதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் தேடுங்க. உங்களுக்கான அத்தனை விதமான வாய்ப்புகளையும் மகிழ்வித்த மகிழ்ச்சி மட்டும் இல்லை, நிறைய சோஷியல் மீடியாஸ் கொடுத்துட்ருக்காங்க. தேடுங்க, தேடினா கண்டிப்பாக கிடைக்கும். So wish you all the best and have a nice day. Thank you and thank you so much.